அவனை செங்கீரை ஆட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இப்பொழுது சப்பாணி கொட்ட வேண்டும் என்கிறார் இந்த திருமொழியிலே. சப்பாணி கொட்டுவதாவது இப்படி ரெண்டு கைகளையும் சேர்த்து கைத்தட்டி விளையாடுவது என்று அப்படி வியாக்கியானத்திலே காட்டியிருக்கிறார்கள். அப்படி சப்பாணி கொட்டுகின்ற பருவத்திலே அவன் இந்த பெரியாழ்வார் திருமொழியினுடைய ஆறாம் திருமொழியிலே இப்பொழுது நாம் ஆறாவது பாசுரத்தை பார்க்கிறோம். என்ன தெரிவிக்கிறார் என்னால், அந்த ஆறாவது பாசுரத்திலே பாரத யுத்தத்தை நடத்தின கண்ணபிரானே நீ சப்பாணி கொட்ட வேண்டும் என்கிறான். அதாவது எவ்வளவு பெரிய கை அவனுடைய கை, பாரத யுத்தத்தையே நடத்தின கை. ஆனால் இப்பொழுது கண்ணபிரான் அதற்கு முன்னாலே, இந்த பாரத யுத்தத்தை நடத்துவதற்கு முன்னாலே திருவாய்ப்பாடியிலே அவன் எழுந்தருளியிருக்கிற காலத்திலே ஒரு குழந்தை விளையாட்டை செய்கிறான் அல்லவா, அது அவனுடைய மேன்மையை காட்டுகிறது என்று சொன்னால் இது அவனுடைய எளிமையை காட்டுகிறது. அதைத்தான் இந்த பாசுரத்திலே பெரியாழ்வார் அனுபவிக்கிறார்.
தாரித்து நோத்துவர் தந்தை சொற்கொள்ளாது போருய்த்து வந்து புகுந்தவர் மண்ணாள.
ஆரித்த மன்னர் பட பஞ்சவர்க்கு அன்னு தேர்வைத்த கைகளால் சப்பாணி தேவகி சிங்கமே சப்பாணி.
தாரித்து நூத்துவர் தந்தை சொற்கொள்ளாது என்கிறார். தந்தை லோகத்திற்கெல்லாம் தந்தையான கண்ணபிரான், அந்த நூத்துவர் அதாவது துரியோதனாதியர், திருதராஷ்டிரனுடைய புத்திரர்கள் 100 பேர் இருக்காளே, அவர்களிடத்திலே போய் கண்ணபிரான் என்ன உபதேசித்தான் அவர்களுக்கு? அப்பா, நீங்கள் எல்லாம் ஒற்றுமையாக வாழுங்கள், இரண்டு பேருமே ராஜ்யத்தை ஆளுங்கள், பாண்டவர்களும் சரி நீங்களும் சரி, எப்பொழுதும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று பல பல விஷயங்களை உபதேசித்து பார்த்தான். ஆனால் இவன் உலகத்திற்கெல்லாம் தந்தையான இவன் சொன்ன சொற்களை அவர்கள் காதிலே போட்டுக்கொள்ளவே இல்லை. அதனால தந்தை சொற்கொள்ளாது அப்படியும் பொருள் சொல்லலாம். இன்னொரு பொருளும் சொல்லலாம். திருதராஷ்டிரனே கூட ஒரு சில சமயத்திலே நீங்கள் ஒற்றுமையாயிருங்கள், பாண்டவர்களுக்கும் ஏதோ ஒரு பாகமாவது கொடுத்து விடுங்கள் என்று இந்த துரியோதனாதியர்களுடைய தகப்பனாரான திருதராஷ்டிரனும் கூட கொஞ்சம் சொல்லி இருக்கிறார். ஆனால் அதையும் இவர்கள் கேட்கவில்லை. ஆகையினாலே தந்தை சொற்கொள்ளாது, தந்தை சொற்களை அந்த நூற்றுவர் கேட்கவே இல்லை. ஆனால் அவர்கள் என்ன பாரித்த மன்னர் என்கிறார். என்ன பாரித்தார் என்னார்? ராஜ்யத்தை எல்லாம் பூலோகத்தை எல்லாம் நாங்களே ஆளப்போகிறோம் என்று பாரித்துக் கொண்டிருந்தார்களாம் அவர்கள். அப்படிப்பட்ட மன்னர் படா, அப்படிப்பட்ட மன்னர்களான அந்த துரியோதனாதியர்கள் அத்தனை பேரும் அழிந்து போகும்படியாக தாரித்து நூற்றுவர் தந்தை சொற்கொள்ளாது நூற்றுவரான மன்னர், பாரித்த மன்னர் அவர்கள் பட என்ன செய்தான் என்றால், பாரித்த மன்னர் பட பஞ்சவர்க்கு பண்டு தேருத்த கைகளால், அந்த பஞ்சவர் என்னால் உண்மையிலே அவர்கள்தான் கண்ணபிரானுடைய அடியவர்கள். கிருஷ்ண கிருஷ்ண பலாகா கிருஷ்ணநாதாச்ச கிருஷ்ணாசிரியாக கிருஷ்ணபலாகா கிருஷ்ணநாதாச்ச பாண்டவாகா என்று கண்ணபிரான் என்ன சொல்லுகிறானோ அதை அப்படியே கேட்டவர்கள். இவர்கள் சொன்னதை கேட்காதவர்கள் துரியோதனாதியர். ஆனால் அவர்கள் வீழ்ந்தார்கள். ஆக தாரித்து நூத்துவர் தந்தை சொற்கொள்ளாது போருய்த்து வந்து போரிலே வந்து நின்றார்கள். புகுந்தவர், அப்படி புகுந்தவர்கள் யாரோ அவர்கள் மண்ணாள பாரித்தார்கள். ஆனால் அவர்களை மண்ணாளும்படியாக செய்யாமல் கடைசியில் என்ன, மண்ணை உண்ணும்படியாக அவர்கள் மண்ணிலே மறைந்து போகும்படியாக எம்பெருமான் செய்தான் அல்லவா. அதைத்தான் போருத்த மன்னர் புகுந்தவர் மண்ணாள அன்று தேருய்த்த கைகளால், அன்று தேரை உய்த்தான் எம்பெருமான் பார்த்த சாரதியாய். அதாவது கண்ணபிரான் அந்த தேரை நடத்தின விதத்திலேயே பாரத யுத்தத்தை முடித்து விட்டான் என்கிறார்கள் நம்முடைய ஆச்சாரியர்கள். அதாவது அர்ஜுனன் அவன் ஏதோ யுத்தத்தை செய்தான், பீமன் அவன் யுத்தத்தை செய்தான் என்கிறதெல்லாம் வெறும் மேலுக்குத்தானே தவிர உண்மையிலே அந்த பாரத யுத்தத்தை அத்தனையும் நடத்தினவன் யாரென்னால் கண்ணபிரான் தான். தன்னுடைய தேர்காலாலேயே எதிரிகளை எல்லாம் உழக்கி கொன்று விட்டான். அந்த யுத்தத்திலே வருகிற பொழுதோ அந்த யுத்தத்திலே இவன் ஆயுதம் எடுப்பதில்லை என்று சொல்லியிருந்தான் அல்லவா, அதற்கு சேர அவர்கள் அத்தனை பேரையும் தேர்காலாலேயே நசுக்கி கொன்று விட்டானாம். அதைத்தான் இந்த பாசுரத்திலே ஆழ்வாரும் சூக்ஷ்மமாக காட்டுகிறார். அப்படி போர்வித்து வந்த மன்னவர் புகுந்தவர் மண்ணாள அன்று தேருத்த கைகள் என்று தேரையெல்லாம் நடத்தின அந்த கைகளாலே கொட்டாயி சப்பாணி என்று நீ சப்பாணி கொட்ட வேண்டும் என்று இந்த பாசுரத்திலே கேட்கிற. அதுக்கு மேலே அடுத்த பாசுரம், அந்த பாசுரத்தில் என்ன தெரிவிக்கிறான் என்றால், இந்த உலகத்தை எல்லாம் எம்பெருமான் தன்னுடைய வயிற்றுக்குள்ளே வைத்துக் கொண்டிருந்தான் இல்லையா, அதையும் சேர்த்து அதற்கு மேலே சமுத்திரத்தை எல்லாம் கடைந்தான் என்று இந்த சரித்திரத்தை எல்லாம் எடுத்து சொல்லி இப்படிப்பட்ட கைகளாலே நீ சப்பாணி கொட்ட வேண்டும். இதிலே நீங்கள் ஒரு விஷயத்தை ஊன்றி கவனித்தால் ஒரு விஷயம் நன்றாக புரியும். என்னன்னா, எம்பெருமான் செய்த செயல்கள் அத்தனையும் ஆகடித கடனா சாமர்த்தியம் உள்ள செயல்கள். அதாவது இந்த கைகளை கொண்டு எப்படிப்பட்ட செயல்களை செய்திருக்கிறான். ஆனால் அப்படிப்பட்ட உயர்ந்த செயல்களை செய்த நீ இப்பொழுது சப்பாணி கொட்ட வேண்டும் என்று இந்த ரெண்டு கைகளை சேர்க்கிறது தானா பெரிய காரியம் என்னால் அதையும் செய்ய சக்தியத்த சிறு குழந்தை போலே என்றோ எம்பெருமான் தன்னுடைய எளிமையை இங்கே காட்டிக் கொண்டிருக்கிறான். அதை அனுபவிக்கிறார்.
பரந்திட்டு நின்னா படுகடல் தன்னை இறந்திட்ட கைமேல் எரிதிரை மோதா.
பரந்தட்ட நின்னா கடலை கலங்கா கரந்தொட்ட கைகளால் சப்பாணி சார்கவில் கையனே
இந்த பாசுரத்திலே சமுத்திரத்தையும் வெருட்டி ஓட்டினான். ஒரு காலத்திலே சமுத்திரத்தை கடைந்த எம்பெருமான் மற்றொரு காலத்திலே என்ன செய்தான்? ராமாவதாரத்திலே அந்த சமுத்திரராஜன் முன்னாலே சரணாகதி பண்ணி நீ எனக்கு வழிவிட வேண்டும் என்று அந்த சமுத்திரராஜனையே பார்த்து பிரார்த்தித்துக் கொண்டான். அதையும் இந்த பாசுரத்திலே காட்டுகிறார் பாருங்கள். பரந்தெட்டு நின்ற படுகடல் என்றால் மிகவும் பரந்திருக்கக்கூடியதாம் அந்த படுகடல். படுகடல் என்னால் எல்லாம் படும்படியான கடல் என்று அதில் இல்லாத தத்துவங்களே கிடையாது. அப்படிப்பட்ட உயர்ந்த கடல் அது. அந்த பரந்திட்ட நின்ற படுகடல் தன்னை பகவான் ஸ்ரீ ராமபிரானாய் அவதரித்த காலத்திலே என்ன செய்தான்னா இறந்திட்ட கை மேல் போய் பிரார்த்தித்துக் கொண்டான். அப்பா, நான் இந்த சமுத்திரத்தை தாண்டி அக்கறைக்கு செல்ல வேண்டும், இந்த வானரங்களை எல்லாம் அழைத்து செல்ல வேண்டும், அந்த ராவணனை நான் முறியடிக்க வேண்டும், ஆயினாலே எனக்கு நீ வழிவிடு என்று இறந்தான், பிரார்த்தித்துக் கொண்டான் அந்த சமுத்திரத்தை. ஆனால் சமுத்திரராஜன் என்ன செய்தான் என்றால் அவன் அப்பொழுது வரவில்லை. இவன் 3 நாள் உபவாசம் இருந்து அப்படி கருணையங்கடல் கடந்தனன் கருங்கடல் நோக்கி என்று கம்பரன் கூட சொல்லுகிறார். இவனே ஒரு கருணை கடல், ஆனால் இவன் மற்றொரு கடலை நோக்கி இவன் சரணாகதி பண்ணினானாம். அதுதான் பிரதிசிஷ்யே மகோததேகே என்று கடலுக்கு எதிரே மற்றொரு கடல் போல எம்பெருமான் அப்படி உபவாசமெல்லாம் இருந்தான். அந்த இறந்திட்ட கை. ஆனால் அப்பொழுதும் கூட சமுத்திரராஜன் வரவில்லை என்று சொன்ன உடனே அந்த ராமபிரானுக்கு கோபம் ஏற்பட்டது. என்ன அசமர்த்தம் விஜானார்த்தி மாமயம் மகராலயா, என்னை கையால் ஆகாதவன் என்று நினைத்து விட்டானா இந்த சமுத்திரராஜன், இவனை என்ன செய்கிறேன் பார். லக்ஷ்மணா கொண்டு வா வில்லை, கொண்டு வா அம்பை, சாபமானே சௌமித்ரே சராம்ச்ச ஆசீ விஷோபமானே, நான் என்ன செய்ய போகிறேன் என்னால் சாகரம் சோஷயிஷ்யாமி பத்யாம் யாந்து பிளவங்கமாக, இந்த சமுத்திரத்தை நான் வற்ற அடித்து விடுகிறேன், இந்த வானரங்கள் எல்லாம் கால்களாலே நடந்து செல்லட்டும் என்று சீறிச்சு வந்த கண்ணினாய் அப்பொழுது நின்ற நிலை. அதையும் இந்த பாசுரத்திலே பெரியாழ்வார் காட்டுகிறார். இறந்திட்ட கைமேல் எரிதிரை மோத, அந்த மோதுகின்ற காலத்திலே என்ன செய்தான் என்று கேட்டால் கறந்திட்டு நின்ற கடல், கறந்து நின்ற கடல் என்ன, கறந்து என்னால் மறைந்து போயிருக்கிறதாம் அந்த கடல். அப்படிப்பட்ட கடலை கலங்கும்படியாக சரந்தொட்ட கைகளால் என்று அந்த கடலும் கலங்கி அப்படி நடுங்கி நிற்கும்படியாக அப்படி என்ன செய்தான் என்றால் அந்த வில்லை தொட்டான், அந்த அம்பை தொட்டான். சரந்தொட்ட கைகளால் நீ சப்பாணி கொட்டாய் சப்பாணி சார்ங்கவிற்கையனே சப்பாணி. ஆக எம்பெருமானுடைய வில்லுக்கு சார்ங்கம் என்பது பெயர். ஆனால் ராமபிரானாக அவன் அவதரித்த காலத்திலே அவன் கையிலே வைத்துக் கொண்டிருக்கிற வில்லுக்கு கோதண்டம் என்பதுதான் பெயர். ஆனால் அதுல என்ன உட்பொருள் பொதிந்து கிடக்கிறது என்னால் எம்பெருமானுடைய கோதண்டத்திலே ஸ்ரீ சார்ங்கத்தினுடைய அம்சம் இருக்கும் அல்லவா? ஆகையினாலே இந்த பாசுரத்திலே அதையும் நமக்கு குறிப்பாலே காட்டுகின்றார் பெரியாழ்வார். அப்படி அவன் என்ன பண்ண, சரந்தொட்ட கைகளால் சப்பாணி சார்ங்கவில் கையனே சப்பாணி என்று இப்படி அந்த சரித்திரத்தை தெரிவிக்கிறார். இதற்கு அடுத்த பாசுரத்திலே என்ன தெரிவிக்கிறார் என்றால், இப்படி எம்பெருமான் அந்த சமுத்திரத்தை அச்சமுறுத்தினான். உடனே சமுத்திரராஜன் அலறி அடித்து ஓடிக்கொண்டு வந்து பெருமாள் திருவடிகளிலே விழுந்து க்ஷமாபணம் மன்னிப்பு கேட்டான். நீர் போய் என்னிடத்திலே சரணாகதி பண்ணினால் உம் எதிரிலே எப்படி வருவது என்று நான் அஞ்சி நடுங்கினேனே தவிர நான் வரக்கூடாது என்று இருந்தவன் அல்லேன் என்று சொல்லி, நீர் அணை கட்டுவதற்கு நான் அனுமதி கொடுக்கிறேன், நீர் என்னுடைய கடல் மீது அணை கட்டி செல்லலாம் என்று அவன் அந்த சமுத்திரராஜன் சொல்லுகிறான். உடனே எம்பெருமான் என்ன பண்ணினான் என்னால் அந்த சமுத்திரத்தின் மீது மலை பாறைகளை அந்த குரங்குகளை கொண்டு அப்படி அணை கட்டினான் என்கிற சரித்திரம் சொல்லப்படுகிறது அல்லவா? அதை இந்த பாசுரத்திலே, அடுத்த பாசுரத்திலே அனுபவிக்கிறார் பெரியாழ்வார்.
குரக்கினத்தாலே குரைகடல் தன்னை நெருக்கி அணை கட்டி நீணீரிலங்கை
அரக்கரவியா அடிகணையாலே நெருக்கிய கைகளால் சப்பாணி நேமியன் கையனே சப்பாணி.
என்ன செய்தான் எம்பெருமான்? குரக்கினத்தாலே குரைகடல் தன்னை நெருக்கின்னு. குரக்கினம் என்னால் குரங்குகள், குரங்குகளுடைய கூட்டம், அது அத்தனையும் சேர்ந்து என்ன பண்ணித்தான்? குரங்குகள் மலையை நூக்க குளித்துத்தாம் என்னெல்லாம் சொல்லப்பட்ட பாசுரத்தின்படி அப்படி மலைகளையெல்லாம் குரங்குகள் கொண்டு வந்து அப்படி போட்டதாம் அந்த சமுத்திரத்தின் மீது. அப்படி குரங்குகளை கொண்டு அந்த சமுத்திரத்திலே ஒரு அணையை கட்டினான் ராமபிரான். குரக்கினத்தாலே குரைகடல் தன்னை நெருக்கி அணை கட்டி அந்த சமுத்திரத்தை தாண்டினான். அங்கே போனவன் என்ன செய்தான்? நீள் நீர் இலங்கை அரக்கர் அவிய, அங்கே நீண்ட நீரை உடைய நீரரணை உடையதான அந்த லங்கை, அந்த லங்கையில இருந்த ராட்சசர்கள் அவர்கள் அத்தனை பேரும் அவிந்து போகும்படியாக, நெருப்பிலே இட்ட பஞ்சு போலே அவர்கள் உருமாய்ந்து போகும்படியாக அரக்கரவிய அடுகணையாலே, தன்னுடைய அடுகணை என்னால் அந்த அதாவது ராமபாணம், பிரம்மாஸ்திரம் முதலான அந்த அஸ்திரங்களாலே அவர்களை எல்லாம் ராமபிரான் என்ன பண்ணினான்? ஒரு நிமிடத்திலே அழித்து விட்டான் என்று சொல்லுகின்றார். அப்படி அறக்கரவிய அடுகணையாலே நெருக்கிய கைகளால் சப்பாணி. ஆஹா, அப்படி அந்த நெருக்கிய கைகளாலே கண்ணபிரானே நீ சப்பாணி கொட்ட வேண்டும். நீ எப்படிப்பட்டவன்? நேமியங்கையனே சப்பாணி, கையிலே சக்கராயுதத்தை ஏந்தி இருக்கிறவனே நீ சப்பாணி கொட்ட வேண்டும் என்று சொல்லுகின்றார். இதிலேயும் என்ன தாத்பரியம் நமக்கு கிடைக்கிறது என்னால், எம்பெருமான் ராமாவதாரத்திலே அவன் எந்த அஸ்திரத்தை ஏவினாலும் கூட அந்த அஸ்திரத்திலே எல்லாம் கூட சக்கரத்தாழ்வாருடைய ஆவேசம் இருந்திருக்கும். இந்த சக்கரத்தாழ்வார் அதிலே ஆவேசித்திருப்பர். ஆக எம்பெருமான் ராமபாணத்தை பிரயோகம் பண்ணினான், பிரம்மாஸ்திரத்தை பிரயோகம் பண்ணினான் என்னால் அந்த அஸ்திரங்களும் கூட இந்த சக்கரத்தாழ்வாருடைய ஒரு அம்சமாகத்தான் அவை அந்த காரியத்தை செய்கின்றனவாம். ஏனென்றால் இந்த சக்கரத்தாழ்வாருக்குத்தான் ஹேதிராஜன், ஆயுதங்களுக்கெல்லாம் தலைவன் என்கிற ஒரு பெயர் உண்டு. ஆயினாலே இங்க என்ன சொல்கிறார்? நெருக்கிய கைகளால் சப்பாணி நேமியங் கையனே சப்பாணி என்று சொல்லும்படியாக அப்படி அந்த ராவணனை அழித்த, ராவணனோடு கூட இருந்த அரக்கர்களை எல்லாம் அழித்த அந்த கையை கொண்டு நீ சப்பாணி கொட்ட வேண்டும் என்று சொன்னால் எப்பேற்பட்ட மேன்மையுடையவன் இங்கே சப்பாணி கொட்டும் பருவத்திலே எப்படி தன்னை அந்த யசோதைக்கு பவ்யனாக ஆக்கி கொண்டு வந்திருக்கிறான் என்ற அந்த அவனுடைய எளிமையையும் நாம் சேர்த்து அனுபவிக்கலாம். ஆக இப்படி அவனுடைய சரித்திரத்தை சொன்ன ஆழ்வார் இன்னும் சரித்திரங்களை சொல்லி சப்பாணி கொட்ட வேண்டும் என்று அந்த எம்பெருமானை பிரார்த்திக்கிறார். அதை தொடர்ந்து அனுபவிப்போம்.